என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
மேடம் என்ன தூங்காம இருக்கீங்க இன்னும்? ஏன் உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன்னா என்ன யோசிச்சுட்டு இருக்க? நீ இந்த உலகத்துலதான் இருக்கியா இல்ல? நீயும் தூங்காம என்னையும் தூங்க விடாம ஏன்டி இப்படி மிஸ் பண்ற? ஏ அர்ஜுன், நம்ம இவ்ளோ கேள்வி கேட்டுட்டோம், அவ இங்க இல்லன்னு நினைக்கிறேன்டா. பைத்தியம் என்னத்தை யோசிச்சுட்டு இருக்கு?
என்னாச்சு, என்ன பார்த்து பைத்தியங்கிறீங்க?
அதுதானே, எதெல்லாம் காதுல விழுகணுமோ அதெல்லாம் விழுகாது. நான் ஏதாவது திட்டிட்டா மட்டும் உன் காதுல விழுந்துரும்.
அப்படியா? நீங்க பேசிட்டு இருந்தது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன்.
நான் இவ்ளோ தூரம் கத்திட்டு இருக்கேன், அப்புறம் ஒரு பதில் கூட சொல்லல.
உங்களுக்கெல்லாம் எதுக்கு பதில் சொல்லிட்டு இருந்தா அஜு?
அம்மா என்னெல்லாம் பார்த்தா பதில் சொல்ற மாதிரி இல்லையா?
இல்ல அஜு.
அதுவே உங்க அப்பா கேட்டிருந்தா சொல்லியிருப்பல.
டேய் எருமை, வாயில ஏதாவது வந்துரும்டா. எங்க அப்பாவை பத்தி எல்லாம் எடுத்தனா பாட்டுக்கு சைலண்டா இருக்க, எதுக்கு எங்க அப்பாவை இழுக்கிற நீ?
சரி கூல்டன், உனக்கு என்னதான் ஆச்சு? உனக்கு என்ன யோசிச்சுட்டு இருக்க? ஏ நீ மதியானத்துல இருந்து சரியா என்னதான் ஆச்சு உனக்கு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அஜு, சும்மாதான். நீ சொல்லுடா, என் அப்பாவை பத்தி எதுக்கு நீ இழுத்த?
அம்மா சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
பேச்சுக்கு கூட நீ எங்க அப்பாவை பத்தி இழுக்க கூடாதுடா எருமை.
உன் புருஷனுக்கு இப்படிதான் மரியாதை கொடுக்கணும்னு உங்க வீட்டுல சொல்லி கொடுத்தாங்களா?
ஆமாண்டா, இப்படிதான்டா சொல்லி கொடுத்தாங்க.
டாடான்னு சொல்லிட்டு இருந்தேன்னு ஏன் நானும் போடி போடின்னு சொல்லுவேன்.
சொல்லிதான் பாரேன்டா.
ஏ சொல்லிருவேண்டி.
அதான் சொல்லிருவேன் டீங்கறல நீ. இவ்ளோ தைரியமா இருந்தா உன்னோட வைஃப டீன் போட்டு கூப்பிடுற நீ.
இவ்ளோ தைரியமா இருந்தா உன் புருஷனை நீ டான்னு போட்டு கூப்பிடுவ.
நான் பேசுறத ரிப்பீட் ரிப்பீட் நீ அப்படியே எடுத்து பாயிண்ட் புடிச்சுக்காத.
அப்படி தாண்டி பண்ணுவேன்.
நானும் அடிப்பேன்டா.
என் கையை நம்ம பூசை போட்டுட்டு இருக்குமா? நானும் அடிப்பேன்.
ஏ அஜு, வர வர நீ ரொம்ப பண்ற அஜு.
நானா நீயா?
நீ தான்டா எருமை, வர வர ஓவரா பண்ற நீ.
யாருனா?
நீயே தான்டா எருமை. வர வர உன்னோட வைஃப நீ பத்திரமா பாத்துக்கவே மாட்டேங்கிறடா.
இதெல்லாம் ரொம்ப ஓவர். உங்க அப்பாவை பத்தி பேசினா மட்டும் உனக்கு அவ்வளவு கோவம் வருதுல? ஆனா உங்க அப்பா என்ன பேசினா உனக்கு கோவம் வராது.
வராதுடா, எங்க அப்பா உன்னை பேசுவாங்க, என்ன பண்ணுவ?
என்று நீ நல்லா வாங்க போறடி.
ஏய் போடா, பேசுவியடா எங்க அப்பாவை பத்தி?
அதுக்குன்னு பிள்ளை எடுத்து நடிப்ப.
நான் கொன்றுவேன்டா. உன்கிட்ட சொல்லி நீ பேசுறல.
இப்போ உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை?
அப்பாவை பத்தி பேசினதாண்டா பிரச்சனையே.
உங்க அப்பாவை பத்தி பேசுனது தப்புங்கிற.
ஆமாண்டா, ரொம்ப ரொம்ப தப்புடா. இப்ப நீ சாரி கேட்க போறியா இல்லையா?
கேட்க முடியாதுடி, என்னடி பண்ணுவ?
சாரி கேளுடா.
என்னால கேட்க முடியாது.
சாரி கேளுடா.
சாரிடி, போதுமா?
போதும் போதும். ஆனா இதெல்லாம் ஓவர் தெரியுமா? என்ன கெஞ்சி கேக்க வச்சு சாரி சொல்லிருக்கீங்கல்ல, உங்களையும் ஒவ்வொன்றுக்கும் கெஞ்சி கேக்க வைக்கிறேன் இல்லையான்னு பாருங்க.
ஆ பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
தேகம் என்பதென்ன ஓராடை கோபுரம், ஆடை வெல்லும் போது ஓர் காமன் போர் வரும்.
குறும்புகள் குறையாது.
ஹலோமா.
சொல்லுப்பா சக்தி.
என்ன பண்றீங்கம்மா? சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டோம்பா. என்னப்பா இவ்ளோ காலையிலேயே கூப்பிட்டுருக்க?
சும்மாதாம்மா கால் பண்ண, ஃப்ரீயா இருக்கு இப்பதான், இதுக்கு மேல வேலை வரும், அதனாலதாம்மா.
ஓ அப்படியாப்பா, நீ சாப்பிட்டியாப்பா?
ஆ நான் சாப்பிட்டேம்மா. ஆமாம்மா, எந்த பிரச்சனையும் அந்த பொண்ணுகிட்ட வச்சுக்கல தானம்மா?
நான் என்னப்பா வைக்க போறேன்?
அந்த பார்க்ல எந்த பிரச்சனையும் வச்சுக்கல தானம்மா?
இவனுக்கு எப்படி தெரியாது? எப்ப நான் போகும்போது அந்த பொண்ணு அங்க நின்னுட்டு இருந்தா, அதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. நான் பாட்டுக்கு நவருங்க நான் உட்கார்றேன்னு தான் சொன்னேன்.
ஓகேம்மா, எந்த பிரச்சனையும் வச்சுக்காதீங்க. அந்த பொண்ணை நீங்க வேற பாத்துட்டீங்க, சரியாம்மா?
நான் எந்த பிரச்சனையும் வச்சுக்கலப்பா, விடுப்பா. எதர்ச்சியா தான் நேற்று நான் அவளை மீட் பண்ணேன். அவ அங்க வருவா, அங்கதான் இருப்பான்னா எனக்கு தெரியவே தெரியாது.
சரி ஓகேம்மா, உங்களை பத்தி எனக்கு தெரியும், இருந்தாலும் நீங்க பிரச்சனை வச்சுக்காதீங்கன்னு சொல்றதுக்கு தான் கால் பண்ணேன்.
ஆ ஓகேப்பா, நான் என்ன பிரச்சனை வச்சுக்க போறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரிப்பா, அப்புறமா கால் பண்ணு.
ஆ சரிம்மா, பாய்.
ஏ மீட்டிங் அட்டன் பண்றேன், அதை அட்டன் பண்றேன்னு சாப்பிடாம கிப்பிடாம இருக்க போற.
ஓகேம்மா, அதெல்லாம் இல்லம்மா.
ஆ சரிடா. இவனுக்கு எப்படி தெரியும் இந்த பொண்ணு அந்த பார்க்ல பார்த்தோன்னு? அப்ப இவனுக்கே தெரியாம தான் எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஐயா நம்ம ஏதாவது பண்ணிருவோம்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ண வைக்கிறான்னு நினைக்கிறேன் யாரையோ. சரி ஓகே, அவனுக்கு தெரியாம எல்லாம் பண்ணுவோம். யாரோ நம்ம கூடயே இருந்து போட்டு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல விடு, இனிமே நம்ம உள்ள இறங்காம யாரையாவது வச்சு உள்ள இறங்க வைக்கணும். ஆனா உன்னை நான் பழி வாங்காம விட மாட்டேன். அந்த லெட்டர் போய் நேத்தே சேர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். அடிச்சாலும் என்ன பண்ணாலான்னு எனக்கே தெரியல, பாப்போம்.
ஹலோ,
சொல்லுங்க சார்.
அங்க என்ன நடந்துட்டு இருக்கு? அந்த பொண்ணுக்கு என்னாச்சு?
சார் இல்ல சார், ஏதோ ஒரு லெட்டர் வந்துச்சு அந்த பொண்ணுக்கு. அந்த பொண்ணு படிச்சு பார்த்தவொடனே கிழிச்சு போட்டுச்சு சார்.
என்ன சொல்றீங்க?
ஆமா சார், ஏதோ ஒரு லெட்டர் வந்துச்சு நேத்து, அதை கிழிச்சு போட்டாங்க சார். நான் எடுத்துட்டு வந்து ஒட்டிட்டு இருக்கேன் சார்.
ஓகே, அதுல என்ன எழுதி இருக்குன்னு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
சார் அது ஒட்டுன்னு இன்னும் ஒன்றும் புரியல, பார்த்துட்டு சொல்றேன் சார்.
சரி ஓகே, இந்த லெட்டர் கண்டிப்பா அம்மா தான் அனுப்பிச்சுட்டு இருக்கணும், பாத்துக்கோங்க.
சார் உங்க அம்மாவா?
ஆமா, எங்க அம்மா தான் அனுப்பிச்சுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணை பார்க்ல பார்த்த உடனே எங்க அம்மா தான் அனுப்பிச்சுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எந்த பிரச்சனையா இருந்தாலும் எனக்கு ஒரு இன்ஃபார்ம் பண்ணுங்க, அப்பதான் எனக்கு தெரியும்.
ஓகே சார், கண்டிப்பா இன்ஃபார்ம் பண்றேன்.
ஓகே, அந்த பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது.
ஓகே சார், கண்டிப்பா நான் கூடயே தான் சார் இருக்கேன்.
ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அவ்வளவுதான், நீங்க என் கையில தொலைஞ்சிங்க.
Okay sir.
ஏதாவது ப்ராப்ளம்னா உடனே இன்ஃபார்ம் பண்ணுங்க. இனிமே லெட்டர் வந்தாலும் நீங்க வாங்கிருங்க டக்குன்னு.
ஓகே சார், கண்டிப்பா சார்.
ஓகே, நான் வைக்கிறேன். அந்த லெட்டர்ல என்ன எழுதி இருக்குன்னு எனக்கு பார்த்து சொல்லுங்க.
ஆ ஓகே சார், சீக்கிரம் சொல்லிடுறேன் சார்.
ஓகே, எனக்கு தெரியுமா நீங்க அந்த பொண்ணை பார்த்த உடனே சும்மாலாம் இருக்க மாட்டீங்கன்னு. கண்டிப்பா ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவீங்கம்மா. பார்க்கலாமா உங்க பையன் ஜெயிக்கிறானா நீங்க ஜெயிக்கிறீங்களான்னு பார்க்கலாமா?
Hi sir, good morning sir.
Good morning. நீங்க தானா?
உங்ககிட்ட கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்துக்க சொன்னாங்க சார், அதனால தான் வந்திருக்கேன்.
ஓகேம்மா, வந்து உட்காருங்க. உங்க பேரு?
என் பேர் சீதா சார். ஓகே சார், உங்ககிட்ட கூட்டிகிட்டு வந்து விட சொன்னாங்க, அதான் சார் வந்தேன். ஓகே சார், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது சார், நான் போயிட்டு வரேன் சார்.
அஞ்சலி.
ஓகே சார், நான் வரேன் சார்.
அஞ்சலி நில்லு. அஞ்சலி, சீதா உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு கேட்கணும், கேட்கலாமா?
ஆ கேளுங்க சார்.
அஞ்சலி வீட்ல ஏதாவது ப்ராப்ளம், ஏதாவது பிரச்சனையா?
இல்லையே சார், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே சார். சார் நீங்கள் ஏன் அஞ்சலியை பற்றி விசாரிக்கிறீங்கன்னு கேட்டுக்கலாமா?
இல்ல, எப்பவுமே வந்தா ஒரு ஃப்ரெண்டா என்கிட்ட பேசிட்டு தான் போவா. இன்னைக்கு பேசலையே, அதான் கேக்குறேன். விஜய்னு கூப்பிட்டுட்டு தான் போவா, சார்ன்னு கூப்பிட மாட்டா. இன்னைக்கு சார்ன்னு கூப்பிட்டுட்டு போறாளே, அதனாலதான்.
சார் நீங்கள் தான் அந்த விஜயா?
ஆமா.
உங்களை முத நாள் மீட் பண்ணும்போதே அவ்வளோ ஹாப்பியாக வந்து சொன்னா சார் அஞ்சலி. இப்போ என்னாச்சுன்னு தெரியலையே சார். அவ நிறைய டைம் என்கிட்டயும் ஷாலுக்கிட்டையும் நிறைய பேசியிருக்கா சார் உங்களை பற்றி. இப்போ ஏன் பேசாம போறான்னு தெரியல சார்.
வீட்ல எந்த ப்ராப்ளமும் இல்லை தானே?
இல்லை சார், வீட்டில் இப்போதான் ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்க அவங்க கைக்கு கிடைச்சாங்க சார். அவ்வளோ ஹாப்பியாக இருந்தா. 2 நாளைக்கு முன்னாடி இருந்து அவள் இப்படி தான் சார் இருக்கா.
ஓகே, நேத்து ஏன் அவ வேலைக்கு வரல?
இல்லை சார், அவள் கொஞ்சம் அப்செட்டாக இருந்தா, அதனால தான் லீவ் போட்டிருந்தா சார்.
ஓகே சீதா, நீங்க போய் வெளியில வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். உங்க கேபின்ல வெயிட் பண்ணுங்க.
Okay sir. Sir MDA பார்க்கலாமா சார்?
எம்டியும் மேனேஜரும் இல்லை, அதனால தான் என்கிட்ட அனுப்பிச்சு விட்ருக்காங்க.
Okay sir. ஆனால் அஞ்சலிக்கு நீங்கள் ஒரு நல்ல ஃப்ரெண்டுன்னு தெரியும் சார். என்னாச்சுன்னு தெரியல, கண்டிப்பாக பேசுவா.
ஓகே சீதா, சொன்னதுக்கு thanks.
Okay sir.
Training முடிச்சுட்டு உங்களுக்கு ஜாப்புக்கு ஓகேவா இல்லையான்னு பார்க்கலாம்.
Okay sir.
என்னாச்சு அஞ்சலிக்கு? என்கிட்ட பேசாம போக மாட்டேன், இன்னைக்கு அவ பாட்டுக்கு பேசாம போறா. ஒருவேளை நம்ம ஏதாவது தப்பு பண்ணமா? தப்பு பண்ணி எந்த வீட்டுல அவ்வளவு பேசியிருக்க மாட்டாளே, என்னாச்சு? ஒருவேளை அந்த வரும்னு நினைச்சு பயம். அப்படி இருந்தாலும் நம்ம கிட்ட பேசுறதுக்கு என்ன? நம்ம ஒரு ஃப்ரெண்டா ஃப்ரெண்ட்ஷிப்பா தானே பேசுறோம். நம்ம புலம்பிக்கிட்டே இருந்தா புலம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதா. போய் அஞ்சலி கிட்டே கேட்போம். அஞ்சலி வெயிட் பண்ணு.
சார் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் முடிச்சுட்டு வந்துட்டா?
உங்களோட வேலை எந்த ரூம்ல இருக்கும்?
உங்கள் கேபினில் தான் சார். இதில் என்ன சந்தேகம் இருக்கு?
காலையில இருந்தே என் கேபினுக்கு நீங்க வரவே இல்லையே.
சார் வந்தனே சார்.
இதுமா அந்த 2 நிமிஷமா?
சார் ஒர்க் ஜாஸ்தியாக இருக்குது நேற்று லீவ் போட்டதில். அதனால நான் போய் பார்க்கணும் சார். இல்லைன்னா நாளைக்கு அதிகமாயிரும் சார்.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? சார்ன்னு கூப்பிடுறதை தவிர விஜயன் கூப்பிடேன். எப்போதும் விஜயன் தானே கூப்பிடுவேன், இன்னைக்கு என்ன?
இல்லை சார், என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. என்னோட லிமிட்டை நானே வச்சுக்கணுமோன்னு தோணுது சார். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது சார், தயவு செஞ்சு விட்டுருங்க சார்.
சரி நீங்க போங்க.
சார் எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் சார்.
சொல்லுங்க மேம்.
சார் மேம்னு கூப்பிட வேணாமே.
இல்ல நீங்க சொல்லுங்க மேம். என்ன?
இன்னைக்கு என்னால் ஜாப் பார்க்க முடியாது சார். என்ன பெர்மிஷன் கேட்கணும்னாலும் உங்ககிட்ட தான் கேட்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு கொஞ்சம் தலைவலியாக இருக்குது சார். வீட்டுக்கு போகலாமா சார்? நாளைக்கு வந்து மற்ற ஒர்க்கெல்லாம் பார்த்து கொடுத்துட்றேன் சார்.
ஓகே மேம், நீங்க போங்க.
ஓகே சார், ரொம்ப thanks sir.
பரவாயில்ல இருக்கட்டும் மேம். ஏன் அஞ்சலி இப்படி பண்ற? நான் விட்டுட்டு போயிருவேன்னு நினைக்கிறியா அஞ்சலி? அப்படிதான் நினைக்கிற போல அஞ்சலி. எனக்கு பார்த்தாலே தெரியுது நீ என்ன நினைக்கிறேனே எனக்கு தெரியல அஞ்சலி. சம்பந்தமே இல்லாம சாரு கேபினுக்கு வர மாட்டேங்கிற, தலைவலிக்குதுன்னு போய் சொல்லிட்டு போற. எனக்கு புரியல, எப்பெல்லாம் நீ ஒழுங்கா ஆபீஸ்ல இருக்கவே மாட்டேங்கிற. நீ என்னோட ஃப்ரெண்டுன்னு நான் பல டைம் சொல்லிட்டேன், இதை சொல்லியும் நீ ஏன் இப்படி பண்ற? நான் விட்டுட்டு போயிருவேன்னு பயப்படுறியா அஞ்சலி? வருண் மாதிரி கண்டிப்பா நான் விட்டுட்டு போக மாட்டேன் அஞ்சலி. நீ எப்போதுமே எனக்கு பிடிச்ச ஒரு ஃப்ரெண்ட் அஞ்சலி. என்னன்னு தெரியல, பாப்போம் அஞ்சலி.
என்னாச்சு, ஏன் வீட்டுக்கு போறீங்க? கொஞ்சம் தலைவலியா இருக்கு சீதாக்கா, அதனால நான் வீட்டுக்கு போயே ஆகணும். நான் போறேக்கா. ஈவினிங் சூர்யா வந்து பிக்கப் பண்ண சொல்லிக்கிறேக்கா. அதெல்லாம் வேணாம், பஸ்ல நான் வந்துருவேன்டா. இல்லக்கா நீங்க தனியா வர வேணாம், நான் சூர்யாவை வர சொல்றேக்கா. சரிடா. சரி அக்கா நான் போறேன்க்கா. ஆ ஓகே, நீ எதுல போற? அக்கா நான் ஆட்டோ பிடிச்சி இங்க தானே பக்கத்துல காலேஜ் இருக்கு, போயிருவேன்க்கா. ஏன்டா காலேஜுக்கு? இல்லக்கா சூர்யாவை பார்க்கணும் போல இருக்கு, அதான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்க்கா. என்ன சூர்யாவை மிஸ் பண்றியா? அப்படியெல்லாம் இல்ல, அவங்கள கொஞ்சம் பார்த்தா நல்லா இருக்கும், அதனால தான்க்கா. சரி ஓகே, பார்த்து பத்திரமா போ. ஆ ஓகேக்கா. இல்ல விஜய் சார் இருக்கார்ல, அம்மாக்கா என்னாச்சு? திட்டாராக்கா? அவர் ஏதாவது திட்டுவாரா? நான் மனசுல இருந்து திட்ட மாட்டாருக்கா, மனசுல எல்லாம் வச்சுக்காதீங்கக்கா. அவர் ரொம்ப நல்லவருக்கா, நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க. நான் திட்டுனாருன்னு சொல்லலையே, வேற என்னக்காச்சு? நீ அவர் கூட சரியா பேசலையா என்கிட்ட கேட்டாரு. இல்லையக்கா நல்லா தானே பேசிட்டு இருக்கேன். இப்ப கூட விஜய் கிட்ட பேசிட்டு தான்க்கா வந்தேன். சரி ஓகேடா, நீ வீட்டுக்கு போ, நான் வீட்டுக்கு வந்து கேட்டுக்கிறேன். ஓகே அக்கா நான் வரேன்க்கா.
என்னடா ரொம்ப வருஷம் கழிச்சு என்ன வந்து பாக்குற, எதுக்கு? திரும்பி உன் ஃப்ரெண்டு கிட்ட அடி வாங்க வைக்க போறியா?
உங்களோட பகையை தீர்த்துக்கலாம் நான் சொல்ற பிளான்ல வந்தீங்கன்னா. என்ன பகை, என்ன தீர்த்துக்கணும்? உங்க காலேஜ்ல உங்க மானம் போறதுக்கே ஒருத்தி காரணமா இருந்தாலே அதுதான்டா உன் ஃப்ரெண்டு. என்ன அவளை வச்சு ரிட்டர்ன் என்ன அடி வாங்க வைக்க போறியா? அப்படியே இல்ல, உங்க போன மானத்தை நீங்களே கொண்டு வர வைக்கலாம். எப்படி உன்னை நம்பலாமா?
டேய், அவன் பேச்செல்லாம் கேட்காத குழியில விழுந்துருவோம்.
நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருடா.
அதான் நல்லவன் ஏதாவது சொன்னா கேட்க மாட்டீங்களாடா. என்னமோ பண்ணு.
என்னடா பண்ண போற? உங்களுக்கு அவளை பழி வாங்கணும், எனக்கும் அவளை பழி வாங்கணும். ஏ அவ உன் ஃப்ரெண்டு, அதெல்லாம் அப்போ இப்ப இல்ல. நீ எதுவும் நடிக்கல. நான்லாம் எந்த நடிப்பும் போட மாட்டேன்டா, இதான்டா உண்மை. அவளை முடிச்சு கட்டணும். டே என்ன பேசுற? அவளை க்ளோஸ் பண்ணணும். இதுல ஏதாவது உனக்கு பயமா இருக்கா? அவளை கொஞ்சம் கொஞ்சமா சாகடிக்கணும்டா. அதுக்கு என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு. அது என்னால தனியா மட்டும் செய்ய முடியாது, நீயும் என் கூட நிக்கணும். கண்டிப்பா நிக்கிறேன்டா. அவளை சாவடிக்கிறேன்னா இல்லையான்னு பாரு. என் மானத்தையே வாங்கிட்டாலே அவளை சும்மா விட மாட்டேன். இவ்வளவு ஏதாவது உன் மனசு மாறிச்சு உன்னையும் போட்டு தள்ளிடுவேன்டா. இல்ல நீ நடிக்கிற அதை பண்ற இதை பண்றேன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான். நீ சொல்றல அவளை முடிச்சிடலாம்டா. நான் எங்கேயும் எப்பயும் மாற மாட்டேன்டா. அவளை முடிச்சா மட்டும்தான் என் மனசு ஆறும். நீ பிளான மட்டும் சொல்லு, பாத்துக்கலாம். சொல்ற பிளான மட்டும் செஞ்சுடுவையே. எல்லாத்து கூடயும் இருந்து அவ தனியா பிரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா அவ சாவுவாடா. என் கண்ணால நான் பார்க்க போறேன். ஓகேடா, மனசு எதுவும் மாறிடாத.
என்ன மேடம், காலேஜ் மெமரிஸ் ஏது வந்துருச்சா இங்க வந்திருக்க? அக்கா சூர்யாவை பார்க்கணும், கொஞ்சம் கூப்பிட்டுட்டு வரீங்களாக்கா? என்னாச்சு அக்கா? கேபின் கொஞ்சம் கூட்டிட்டு வாக்கா, சூர்யாவை பார்க்கணும்க்கா. நீ முத வீட்டுக்கு போ, உனக்கு என்னாச்சு இங்க வந்திருக்க? இல்லக்கா நான் கொஞ்சம் சூர்யாவை பார்த்துட்டதுக்கு அப்புறம் போறேனே. எங்கேயாவது வீட்டுக்கு போறியாக்கா? ஆமாடி, இப்ப நானும் போவேன், சாப்பாடு எடுத்துட்டு வரணும்ல. சரி அக்கா, நீ வீட்டுக்கு போ, நான் வந்துடுறேன். என்னடி ஆச்சு? நேரம் ஆபீஸ்ல எல்லாம் நீ என்ன இங்க இருக்க? ஏன் லஞ்ச் ஏதாவது மறந்துட்டியா? இல்ல சூர்யாவை பார்க்கணும்க்கா. எப்போதும் லஞ்ச் அவ்வளவு தானே கட்டிட்டு தருவா, அப்புறம் என்ன அக்கா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இப்போ நான் சூர்யாவை பார்த்துட்டு நான் போயிருவேன். சரி ஓகே, நீ இங்கே வெயிட் பண்ணா நான் போய் கூப்பிட்டு வரேன். கேக்க கொஞ்சம் சீக்கிரம். ஐயோ சாம் கூட சேர்ந்து மூளை ஒர்க் ஆகாம போயிடுச்சு போல. இரு வரேன். கொஞ்சமாச்சும் சிரியடி, ஏன் இவ்வளவு சோகமா இருக்கா? ஈ போதுமாக்கா போ. ஏய் மாதிரி இருக்குடி. இதுக்கு நீ சிரிக்காமலே இருடி. கொழுப்புக்கா உங்களுக்கு. நீங்க போய் சூர்யாவை கூட்டிட்டு வாங்க, சீக்கிரம் போங்க. ஓரமான ஒண்ணு ஜெட்டெல்லாம் இல்ல, சீக்கிரம் போயிட்டு வரதுக்கு போறேன். ஆ போயிட்டு சீக்கிரம் வா. நான் ஒன்னும் செட் இல்ல, சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வரதுக்குலாம் நீ உட்காரு, நான் வரேன்.
வாங்க கையில என்னாச்சு?
சூர்யா உங்களை கொஞ்சம் அஞ்சலி பார்க்கணுமா, கேபின்ல நிக்கிறா, போறீங்களா?
ஐயோ கிளாஸ் இருக்கே, ஒரு 10 செகண்ட்ஸ் வெயிட் பண்ண சொல்றீங்களா?
ஓகே சூர்யா, நான் வெயிட் பண்ண சொல்றேன், நீங்க வாங்க.
என்னாச்சு கம்பெனில இல்லாம இங்க வந்திருக்கா?
தெரியல என்னன்னு உங்களை பார்க்கணும்னு சொன்ன, அதனால தான்.
ஓகே கையில் நான் வரேன், நீங்க போங்க.
ஆ ஓகே சூர்யா. ஏய் சூர்யா வராங்களா? நீ இன்னும் உட்காரலையா? சரி அக்கா நான் உட்காரேன், நீ போ. சரி ஓகே, எனக்கும் டைம் ஆயிடுச்சு, கிளாஸ் அட்டன் பண்ண போகணும். சாப்பாடு எடுத்துட்டு வந்ததா கிளாஸ் அட்டன் பண்ண போகணும். சரி ஓகேக்கா, 10 நிமிஷம் கழிச்சு வந்துருவாரு, வெயிட் பண்ண உடனே ஓடிடாத. ஆ சரிக்கா. அட்வைஸ் உனக்கு சின்ன குழந்தை மாதிரி தான் நீ பண்ணணும். சரி ஓகே ஓகே, நீ போய் உன்னோட ஜாப்பை பாரு. ஜாப்பை விட்டுட்டு வந்த நீ இவ்வளவு பேசுறியா? அக்கா ஜாப் எல்லாம் விட்டுட்டு வரல, ஒரு மாதிரி இருக்கேன்னு வந்தேன், ஆனா இதெல்லாம் ஓவர்க்கா. அப்ப அதே மாதிரி தான் மேடம் நானும், நீ கிளம்பு. சரி சரி நீ இப்போ
அஞ்சலி என்னமாச்சு? ஆபீஸ்ல ஏதாவது டென்ஷனா? என்னாச்சு?
சூர்யா, இன்னைக்கு விஜய் வந்து பேசினார், நான் அவரை அவாய்ட் பண்ணிட்டேன் சூர்யா.
ஏண்டாமா என்னாச்சு?
எனக்கு பயமா இருக்கு சூர்யா, வருண் மாதிரி அவரும் பிரிஞ்சு போயிடுவாருன்னு பயமா இருக்கு சூர்யா. விஜய் அவ்வளவு தூரம் வந்து என்னன்னு கேட்டாருன்னா பதில் கூட சொல்லல சூர்யா.
நீ வருண்னு நினைச்சு ரொம்ப பயப்படுறேன்னு நினைக்கிறேன். வருண் முதல்ல ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் லவ் பண்ணால, அதனால அவனுக்கு அப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதை விட என்ன கொல்ல ட்ரை பண்ணால, அதனால உனக்கு இப்படி தோணுதுன்னு நினைக்கிறேன். நீ ஏன் விஜய் கிட்ட பேசாம வந்த?
எனக்கு பயமா இருக்கு சூர்யா, அவரும் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வேணான்னு விட்டுட்டு போயிடுவாருன்னு இருக்கு சூர்யா.
ஏன் அஞ்சலி அப்படி பயப்பட்டு அழுகுறா? ஒரு வருஷம் நான் இல்லாத போது என் அஞ்சலி எவ்வளவு தைரியமா நின்னு போல்டா இருந்தா, இப்ப ஏன் பயப்படுறா? ஏன் நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு நீ பயப்படுறியா? அப்ப நான் வேணா உன்னை விட்டு விலகி இருக்கட்டுமா?
அப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா அவ்வளோதான் சூர்யா. எனக்கு பயமா இருக்கு சூர்யா, என்ன பண்றதுனே தெரியல. விஜய் கூட பேசினா அவரும் இது பண்ணிடுவாரோன்னு எனக்கு பயமா இருக்கு.
அஞ்சலி, எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. வருண் மாதிரி தான் அந்த விஜய் இருக்கணும்னு ஏன் நினைக்கிற? அப்படியெல்லாம் கிடையாதுடா.
அப்ப அவருமே என்னை விட்டுட்டு போயிட்டாருன்னு நான் என்ன சூர்யா பண்ணுவேன்? அப்ப எனக்குன்ற ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் வரமாட்டாங்கல்ல?
அஞ்சலி, நீ வருண்னு நினைச்சு ரொம்ப பயந்துருக்க, அவ்வளவுதான்டா. அதனால உனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகுறதுக்கு அவ்வளவு பயமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்ல சூர்யா, என்னன்னே தெரியல. எனக்கு போனதுல இருந்து விஜய் கூட பேசணும்னு எனக்கு தோணல. விஜய் விட்டு விலகி வரணும்னு தான் சூர்யா தோணுது. எனக்குன்னு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறது தப்பா சூர்யா? ஏன் சூர்யா எல்லாரும் இப்படி பண்றாங்க?
உனக்கு புரிய மாட்டேங்குது. நீ வருணாவே எல்லாத்தையும் நினைச்சிட்டு இருக்க. கண்டிப்பா வருண் மாதிரி யாரும் இருக்கணும்னு யோசிக்காதடி. நீ யாரும் உன்னை ஏமாத்திட்டு போக மாட்டாங்க, அவ்வளவு சீக்கிரம் ஏமாத்த மாட்டாங்க உன்னை. என்னோட வைஃபை யாருனால ஏமாத்த முடியும்? அவ்வளவு சீக்கிரம் ஏமாத்த முடியாது. சப்போஸ் விஜய் ஏமாத்தினாலும் நான் உன் கூட இருக்கேன். நான் என்னன்னு கேக்குறேன் அவன்கிட்ட. என்னை விட்டுட்டு போனாலும் நான் என்னன்னு கேக்குறேன் அவன்கிட்ட.
சூர்யா, அம்மா நீ ஏன் என்ன மாஸ்க் போடல?
போடல.
அதுதான்டா ஏன் போடல? உனக்கு என்னோட ஃபீலிங் புரியுதா புரியலையா? நீயும் ஏன்டா இப்படி பண்ற?
என்னாச்சு? என்ன உன்னோட ஃபீலிங்?
டேய், உன்னை நான் அவ்ளோ லவ் பண்றேன், ஏன்டா இப்படி பண்ற?
நான் என்ன நீ லவ் பண்றேன்னா சொல்லிட்டு தெரிஞ்சிட்டு இருக்க? இல்ல
டேய், வெளியில வந்தா மாஸ்க் போட வேண்டியதானே, ஏன் இப்படி பண்ற நீ?
மாஸ்க் போட பிடிக்கல, போடலடி.
உன்னை நான் அடிச்சே கொன்றுவேன்டா. வருண் பார்த்தா என்ன ஆகுறது? எனக்கு எவ்வளவு பயமா இருக்கு தெரியுமா?
மண்டையிலேயே கொட்டினேன்னு வச்சுக்கோ, ஏன் மண்டையில தனியா போயிருப்பாரு.
நீ வர வர பயப்படவே மாட்டேங்கிறடா. என்னோட ஃபீலிங்கே உனக்கு புரிய மாட்டேங்குதுடா.
ஏ லூசு, அவன் காலேஜுக்கே வரமாட்டான்.
சப்போஸ் வந்துட்டேன்னா என்ன பண்றது? ஏன் சூர்யா இப்படி பண்ற நீ?
வந்துட்டானா காலேஜ் எகிரி குதிச்சு நான் வீட்டுக்கு வந்துடுறேன்.
லூசு, அவன் வந்தா உனக்கு எப்படி தெரியும்? திடீர்னு உன்னை பார்த்துட்டேன்னா என்ன பண்ணுவ?
இவ்வளோ சீக்கிரம்ல என்ன பார்க்க முடியாது.
ஏய், நீ பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்காதடா. ஏற்கனவே ஒரு வருஷம் உன்னால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு திரும்பி என்ன கஷ்டப்படுத்த வைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கியா நீ? உன்னால பிரிஞ்சு என்னால வாழ முடியாதுடா.
ஓ அப்படியாம்மா?
எருமை, நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன்.
நான் மட்டும் என்ன விளையாட்டுக்கமா பேசிட்டு இருக்கேன்? நானும் சீரியஸா தான் பேசிட்டு இருக்கேன்.
நான் ப்ரொஃபஸரா இருந்திருந்தா நீ மரியாதை கொடுத்திருப்பல. நீ ஸ்டூடண்ட்ஸ், நான் ப்ரொஃபஸரா இருந்திருக்கணும், அப்பதான் நீ எனக்கு மரியாதை கொடுத்திருப்ப.
எப்படிமா ஃபர்ஸ்ட் நான் குட் மார்னிங் மேம்னு சொன்னேனே, அப்படியா?
ஆமாடா, அப்படியே தான் உன்னை வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன்.
இந்த அழகுலயே உனக்கு கிளுகிளுப்பு கேக்குது பத்தியா?
ஏய், நான் என் உயிர் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பேசிட்டு இருக்கேன்டா.
என்ன கன்றாவிய பேசு, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போறேன்.
அப்போ உனக்கு நான் முக்கியம் இல்லைல்ல?
ஹலோ, நீ முக்கியம்னு சொல்லிட்டு இங்க வேலையே யார் பாக்குறது?
சரி கிளம்பு, நான் வீட்டுக்கு போறேன் சூர்யா.
சரி ஓகே, பாத்து பத்திரமா போனா ஈவினிங் வந்துருவேன்.
ஆ ஓகேடா. சீதாக்காவை பிக்கப் பண்ணிட்டு வந்துடுறியா?
ஆ, நான் டிரைவர்ல எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துடுறேன், நீ போமா. முதல்ல ஷாலுக்கு டிரைவர், ஷாலுவை கொண்டு வந்து வீட்டுல விடணும். அதுக்கப்புறம் உனக்கு டிரைவர், அதுக்கப்புறம் சீதாவுக்கா, சீதாக்காவுக்கா, அதுக்கப்புறம்.
நீ சொன்னதை மட்டும் சரி, நீ டிரைவர் வேலைக்கு மட்டும் தான் சரிப்பட்டு வருவ.
என்ன எனக்கு புரியல.
ஒன்றும் இல்லடா, எனக்கு ஏற்கனவே தலைவலிக்குது, நீ போ.
சரி ஓகே, அந்த விஜய் கிட்ட பேச, அவன் பாவம், அவன் என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்கானோ தெரியல. உன்னோட ஃபீலிங்ஸ்ல அவனையும் கஷ்டப்படுத்தாத, சரியா?
சரி ஓகே, நான் போய் விஜய் கிட்ட பேசிக்கிறேன், நீ கிளம்பு.
இங்கே இரு, நம்ம ஈவினிங் போய்க்கலாம். நீ வேற போவ, வருண் ஏதாவது வருவான், நீ இங்கே இரு.
ஏய் அது வரைக்கும் நான் என்ன பண்றது?
போய் ஒவ்வொரு கிளாஸும் சுத்தி பாரு போ. ஒரு ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்டூடெண்ட்ஸா உட்காந்துரு, இல்லைன்னா என் கிளாஸ்க்கு வந்துடுறியா?
எதுக்குடா நீ எங்க கிளாஸ் எடுக்காம என்ன சைட் அடிக்கியா?
ஆமாம்மா, சைட் அடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. அங்க இருக்க பொண்ணுங்களும் நல்லா இருப்பாங்க, வரியா பாக்குறியா?
கன்ஃபார்ம் நான் வந்து வாக்கணும் வா.
சரி ஓகேடி, சரி.
சரி ஓகே, ஆனா என்ன வெளியில துரத்தி விடலான்னு மட்டும் நினைக்காத. உன் கிளாஸ்ல கண்டிப்பா வந்து உட்காருவேன்.
பிரின்சிபல் கிட்ட மாட்டுனா தெரியுமா?
அந்த பிரின்சிபல் தானே, அதெல்லாம் பாத்துக்கலாம். நீ யார சைட் அடிக்கிற, எத்தனை பொண்ணு உன்ன சைட் அடிக்குதுன்னு நானும் பாக்குறேன்டா.
பரவாயில்லம்மா, நீ வந்து பாக்காமலையா?
இளையவளின் இடையொரு நூலகம் படித்திடவா பனிவிழும் இரவுகளாயிரம். இடைவெளி எதற்கு சொல் நமக்கு முன்னானம் ஒரு முறை விடுமுறை எடுத்தால் என்ன?